வணக்கம். நீங்கள் பார்ப்பது கொன்னக்காட்டுப்படுகை கிராமம். சீர்காழி தாலுக்கா சோதிகுடி வட்டத்தில் இந்த கொன்னக்காட்டுப்படுகை கிராமம் அமைந்துள்ளது. கொன்றை மரங்கள் நிறைந்திருப்பதால் இந்த ஊருக்கு கொன்னக்காட்டுப்படுகைன்னு என்ற பேர் அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்கள், பூத்து குலுங்குது பாருங்க கொன்றை மலர்.
போற்றி.
இதுதான் கொன்னக்காட்டுப்படுகையுடைய தெரு உள்ள இடம். இங்கே தான் ஸ்ரீ கொன்றையாரண்யேஸ்வரர் கோயில் இருக்குது. பாருங்கள், கோயிலுடைய பிரகாரத்தில் இந்த கொன்றை மலர் வந்து பூத்து குலுங்குது பாருங்கள்.
ஒருவன் மாட்டியிருப்பழ சென்னி வைத்த சேவக போற்றி.
சென்னியில் வைத்த சேவக போற்றி, உலகில் துன்பம் துடைப்பாய் போற்றி.
அழுதில ஆனந்த மாலி போற்றி, அழிவதுமாவதும் தளத்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முருகா போற்றி, மண்ணை நோக்கி மனாதா போற்றி.
வானகத்தமரே தாயே போற்றி, பாரிடை ஐந்தாய் போற்றி.
நீரிடை நான்காய் திகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி.
வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி.
அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி, கனவில் தேவர்க்கு அரியாய் போற்றி.
இடைமருதுறையும் எந்தாய் போற்றி, இடைமருதுறையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பரந்துரை மேவிய பரணே போற்றி, சிரமொழி மேவிய சிவனே போற்றி.
மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி, குற்றாலத்தெம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி, ஈங்கோய் மலையும் எந்தாய் போற்றி.
பாங்கார் பழனத்து அழகா போற்றி, கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி.
அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி, இத்தீதன்னின் கீழிரு மூவர்க்கு
அத்திக்கு அருளிய அரசே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏன குருளைக்கு அருளினை போற்றி, மான கையிலை மலையாய் போற்றி.
அருளிட வேண்டும் அம்மான் போற்றி, இருங்கட அருளும் இறைவா போற்றி.
கலந்தேன் அடியேன் தனியேன் போற்றி, கலம்புலகருள அருளாய் போற்றி.
அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி, நெஞ்சே அமுதாய் அயதாய் போற்றி.
அத்தா போற்றி, ஐயா போற்றி, வித்தா போற்றி, நிமலா போற்றி.
பக்தா போற்றி, பவனே போற்றி, பெரியாய் போற்றி, பிரானே போற்றி.
அரியாய் போற்றி, அமலா போற்றி, மறையோர் போல நெறியே போற்றி.
முறையோதரியேன் முதல்வா போற்றி, உறவே போற்றி, உயிரே போற்றி.
சிவமே போற்றி, சிவமே போற்றி, மஞ்சா போற்றி, மணால போற்றி.
பஞ்சேரடியார் பங்கா போற்றி, அலைந்தே நாயே நடியே போற்றி.
இலங்கு சுடரியம் ஈசா போற்றி, கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி.
குவர்பதி மலிந்த கோவே போற்றி, மலைநாடுடைய மண்ணே போற்றி.
கலையாரரியே சரியாய் போற்றி, கீழ்கரு குன்றில் செல்வா போற்றி.
பொறுப்பமர் பூவன தரணே போற்றி, அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி.
மருவிய கருணை மலையே போற்றி, துரியமும் இறந்த சுடரே போற்றி.
தெரிவதறிய தெளிவே போற்றி, கோலாமொந்த சுடரே போற்றி.
அவர்கட்கு அன்பா போற்றி ஆராவமுதே அருளே போற்றி.
நாளி அருள்கின்றானாய் போற்றி நீடொளியாகிய நிருத்த போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி சிந்தனை பெரிய சிவமே போற்றி.
மந்திரமாமலை மேயாய் போற்றி எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி.
குளிர்முளை புல்வாய் கருளினை போற்றி அலைகடல் நீர் மிசை நடந்தாய் போற்றி.
பரங்குருவிக்கன்று அருளினை போற்றி இரும்பொழல் புலர இசைந்தனை போற்றி.
படியற பயின்ற பாவக போற்றி அடியொடு நடியது ஆனாய் போற்றி.
நரகொடு சுவிர்க்கம் நானிலம் புகமல் நரகொடு சுவிர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டிற்கு அருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
பிழைப்பு வாய்ப்பொன்று அறியானாயே பிழைப்பு வாய்ப்பொன்று
போற்றி ஜய ஜய போற்றி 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 ஜய ஜய போற்றி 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 ஜய ஜய போற்றி.
திருச்சிற்றம்பலம். பக்தி வைராக்கிய விசித்திரம் திருப்பெருந்துறையில் அருளிய திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழகம். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழகம். கைதான் தலை வைத்து கண்ணே ததும்பி வெதும்பி உள்ளோம். பொய்தான் தவித்துன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும். பொய்தான் தவித்து உன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும். கைதான் நிகழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளேன், என்னை கண்டுகொள்ளேன்.
கொள்ளேன் புரந்தர் மாலா என் வாழ்வு குடிகெடினோ நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினோம். எல்லில் திருவருளாலே இருகு பெருங்கிறைவா உள்ளின் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே.
மனத்தன் உடையான் அடியே நினைவுருகி அத்தன மனத்தோடு மாசிவன் என்ன மனநினை ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தம் தமல தன பேசைய சான்றுகொள் சாவதுவே.
சாவு முன்னால் தங்கள் கேள்வி தயங்கிட்டு நெஞ்சம் அஞ்சி ஆமா எந்தாய் என்ன வினா ஈழும் அவரவரே. மூவர் என்று எம்பிரானோடு எண்ணில் ஆண்டு மண்ணே தேவர் என்று ஈடுவாந்து என்ன பாவம் தெரிந்தவரே.
அவமே புரிந்திட தன்மலரிட்டு முட்டாதிரங்கே அவமே பிரிந்த அருவினையே உனக்கன்பருளா. சிவனே பெருந்திரு எய்தினேன் திருவடிக்கா பவமே அருளுகண்டாய் அடியேற்கும் பரம்பரமே.
பறந்து கொள்ளாய் மலர் எட்டு முட்டாது அடியே இறங்கி இருந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளோம். கரந்து நில்லா கள்வனே நின்றான் கள்ளர் கண்டெனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்ந்து.